ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பங்குனி உத்திரம் உங்கள் நீண்ட நாள் ஆசை, விருப்பம், வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற முருகப்பெருமானுடைய இந்த ஒருவரி மந்திரத்தை இப்படி எழுதி பாருங்கள். அவை அனைத்துமே அடுத்த வருட பங்குனி உத்திரத்துக்குள்ள நிச்சயமாக நிறைவேறி இருக்கும். இந்த பூமியில நாம வாழ்ந்து முடிச்ச பின்பும் நம்முடைய பேரை அடுத்தவர்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு சாதனையை படைக்கணும். இந்த உலகத்துக்கே நம்முடைய புகழ் தெரியணும் அப்படின்னு நீங்க நினைச்சா, வாழ்க்கையில நீங்க அதிவிரைவாக முன்னேறணும் அப்படின்னு நினைச்சா, இந்த பதிவை எப்போ பார்க்குறீங்களோ அந்த நாளில் தொடங்கி தொடர்ந்து ஒரு 36 நாட்கள் அல்லது பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு இந்த பதிவு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திர நாள்ல இருந்து தொடர்ந்து 36 நாட்கள் முருகப்பெருமான இந்த முறையில வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானை கிட்ட உங்களுடைய வேண்டுதலை இந்த முறையில வைத்து பாருங்க. நீங்க நினைத்த வேண்டுதல் அடுத்த வருட பங்குனி உத்திரத்துக்குள்ள நிச்சயமா நிறைவேறி இருக்கும். நீங்க என்ன வரம் கேட்டாலும் அது நிச்சயம் கிடைச்சிருக்கும். அன்றாட வாழ்க்கையில நிம்மதி கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெயர், புகழ், அந்தஸ்து, பதவி உயர்வு, பணம், கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம் இவைகளை எல்லாம் வாரி வழங்குவதில் வல்லமை கொண்டவர் தான் முருகப்பெருமான். அதனால இந்த பதிவை பார்க்கக்கூடிய நாளில் தொடங்கி முருகப்பெருமான இந்த ஒரு சக்தி வாய்ந்த முறையில் நாம வழிபாடு செய்யலாம். மிக மிக அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு சூட்சுமமான பரிகார வழிபாடு தான் இந்த வழிபாடு. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திரம் வருவது மிக மிக சிறப்பு. அதனால அந்த நாள்லயே நீங்க இந்த பரிகாரத்தை தொடங்கினாலும் சரி, தொடர்ந்து 36 நாட்கள் நாம செய்யணும். அதுதான் நமக்கு கணக்கு. அதாவது நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய துவங்கக்கூடிய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக உங்க தலையெழுத்தானது நிச்சயம் மாற்றி எழுதப்படும். உங்க தலையெழுத்தை மாற்றப்போகும் சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை பத்தின ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல வேலும் மயிலும் துணை அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் பதிவிட்டுருங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு ஒரு புதிதாக ஒரு நோட்டு புத்தகம் தேவைங்க. ஒரு நோட்டு வாங்கி வச்சுக்கிறேங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேனாவும் வாங்கி வச்சுக்கிறேங்க. வழக்கம் போல முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு தான் நாம இந்த பரிகாரத்தை துவங்கணும். அதனால உங்க வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏற்றி வச்சுட்டு முருகனையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வணங்கிக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த நோட்டு புத்தகத்தோட முதல் பக்கத்துல ஓம் சரவண பவ அப்படின்னு வந்து எழுதுங்க. அதுக்கு கீழே வேலும் மயிலும் துணை அப்படின்னு எழுதிட்டு ஒரு நட்சத்திர கோலம் வந்து போட்டு அதுக்கு உள்ள ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை அந்த நட்சத்திர கோலத்துக்குள்ள நாம வந்து எழுதிடணும். பரிகாரத்தை துவங்குறப்போ முதல் பக்கத்துல இதையெல்லாம் நாம வந்து எழுதணும். இப்போ அடுத்த பக்கத்தை வந்து திருப்பி வச்சுக்கிறேங்க. அடுத்த பக்கத்தை வந்து திருப்பிட்டு அந்த பக்கத்துல உங்களுடைய பிரார்த்தனை, அதாவது உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் இருக்கும்ல, ஏதாவது ஒரு காரியம் நடந்து முடியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா, அந்த வேண்டுதலை அந்த பிரார்த்தனையை நீங்கள் அந்த பக்கத்தில் வந்து எழுதணும். நாம் இப்போ எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 369, அதாவது 369, அதாவது 369 முறையாக எழுதணும் அப்படின்னு பயந்து போயிடாதீங்க. 369 இந்த மெத்தடில் நாம் வந்து எழுதணும். இப்போது காலை நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை ஒரு 3 முறை வந்து எழுதுங்க. மாலை நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை ஒரு 6 முறை வந்து எழுதுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய அந்த வேண்டுதலை ஒரு 9 முறை அந்த நோட்டு புத்தகத்தில் வந்து எழுதணும். இவ்வளவுதான் வந்து பரிகாரம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கையில் இந்த நோட்டு புத்தகத்தை வந்து வச்சுக்கிட்டு உங்கள் வேண்டுதலை மறக்காம அதில் வந்து எழுதி வச்சிருங்க. பரிகாரத்தை துவங்கக்கூடிய முதல் நாள் மட்டும் முதல் பக்கத்தில் நட்சத்திர கோலம் வரைந்து வேலும் மயிலும் துணை அப்படின்னு எழுதி சரவணபவ மந்திரத்தை நீங்கள் எழுதுனா வந்து போதும். அடுத்தடுத்த நாட்களில் உங்களுடைய கோரிக்கையை மட்டும் அந்த நோட்டு புத்தகத்தில் நீங்கள் எழுதிட்டு வரணும். முருகனை மனதில் நிறுத்தி என்ன வேண்டுதல் வைத்தாலும் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. நியாயமான வேண்டுதலாக வந்துட்டு இருக்கணும். அதே போல ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும்தான் ஒரு நேரத்தில் அந்த நோட்டு புத்தகத்தில் நீங்கள் வந்து எழுதணும். பல கோரிக்கைகளை போட்டு நீங்கள் வந்து குழப்பிக்காதீங்க. ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதல் ஒரே ஒரு கோரிக்கைக்காக மட்டும் முதல்ல நீங்க இதை எழுத ஆரம்பிங்க. அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் வேற ஒரு கோரிக்கைக்காக நீங்க மறுபடியும் எழுத ஆரம்பிச்சுக்கலாம். இப்ப என்னென்ன வேண்டுதலுக்காகலாம் நாம இதை எழுதலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நல்ல வாழ்க்கை துணை அமையணும், திருமணம் வந்து நடக்கணும், கடன் சுமை வந்து குறையணும், வீடு கட்டணும், குழந்தை வரம் வேண்டும், வேலையில வந்து ஜெயிக்கணும், அரசு வேலை வேணும், வியாபாரத்துல வந்து நல்லா வந்து நம்ம லாபம் வந்துட்டு வரணும், இப்படின்னு ஒரு வரியில உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க எழுதினா வந்து போதும். இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு முக்கியமான தேவையா எது இருக்கோ அந்த ஒரு தேவைக்காக மட்டும் இதை வந்து நீங்க எழுத தொடங்குங்க. நீங்க என்ன பிரார்த்தனையை அந்த நோட்டு புத்தகத்துல வந்து எழுதுனீங்களோ அது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருடம் பங்குனி உத்திரம் வர்றதுக்குள்ள நிச்சயமா வந்து நடந்திருக்கும். இந்த பரிகாரம் அவ்வளவு அருமையான பரிகாரம். தொடர்ந்து ஒரு 36 நாட்கள் இதை நீங்கள் எழுதினா வந்து போதும். இப்போ பெண்களுக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் வரும், இப்போ பீரியட்ஸ் டைமில் இதை வந்து நாம் வந்து எழுதலாமா அப்படின்ட்டு. தாராளமாக நீங்கள் வந்து எழுதலாம். நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நாட்களில் மட்டும் நீங்கள் வந்து பீரியட்ஸ் மாதவிலக்காக இருந்தீங்கன்னா அந்த நாளில் வந்து நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் ஆரம்பிச்சுக்கிறீங்க. மற்ற நாட்களில் நீங்கள் வந்து இதை தொடர்ந்து எழுதுறதுல எந்த ஒரு தப்பும் வந்து கிடையாது. தாராளமாக வந்து எழுதலாம். அதே போல் நீங்கள் அந்த 36 நாட்கள் வந்து எழுதி முடிக்கிறீங்க இல்லையா, எழுதி முடிச்சதுக்கப்புறமும் அந்த நோட்டு புத்தகத்தை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறுற வரைக்கும் அந்த நோட்டு புத்தகம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போது நீங்கள் எதுக்காக வேண்டுனீங்களோ அந்த வேண்டுதல் வந்து நடந்துருச்சு அப்படின்னா இந்த நோட்டு புத்தகத்தை கொண்டு போய் நீங்கள் ஓடுற தண்ணீரில் வந்து அந்த நோட்டு புத்தகத்தை அப்படியே வந்து விட்டலாம். அதில் தவறு வந்து கிடையாது. இதில் கேணி, கடல் அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் கூட நீங்கள் வந்து போட்டலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுக்கு நீங்கள் ஒரு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் படைத்து வழிபாடு வந்து பண்ணிக்கிறீங்க. முடிஞ்சவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த நோட்டு புத்தகத்தை நீங்கள் டிஸ்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த முருகன் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய முருகனுடைய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். நைவேத்திய பொருட்கள்லாம் வந்து வாங்கி கொடுத்து நீங்கள் ஒரு பூஜை வந்து பண்ணிக்கிறீங்க. உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறதும் மிகவும் சிறப்பு. இந்த 369 method வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்க வாழ்க்கையில் கடைப்பிடிச்சு நிறைய பலன் வந்து அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த வருடம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை நாம் தொடர்ந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தோடு குலதெய்வ ஆசீர்வாதமும் பிரபஞ்சத்துடைய பரிபூர்ண அருளும் நமக்கு வந்து கிடைத்து நம்மளுடைய ஆசை அனைத்தும் நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு வந்துட்டு உருவாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லதே வந்து நடக்கும். அனைவருக்கும் பங்குனி உத்திர திருநாள் வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.